நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கும் போது கையில் சாதாரணமாக வரல, பானையே கையிலேயே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. அதனால் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுங்கிறதுல உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தெளிவாக இருக்கிறீங்க. என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போகிறீங்க? என்ன சின்னத்துக்குமா? என்ன சின்னம்? பானை சின்னம். நீங்கள் நான் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடுறதுக்காக வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்குமா? ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அப்படி ஓட்டு போட போது அந்த ஆறாவது பட்டன் பக்கத்தில் இருக்க அந்த பட்டனை அமுக்கும் போது, அந்த பட்டனை நீங்கள் அழுத்தும் போது அங்கே பக்கம் டெல்லியில் modi ஆட்சி அங்கே தலைகீழாக கவுரும். சாதாரணமான ஓட்டு கிடையாது உங்கள் ஓட்டு. நீங்கள் போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு இல்லை, modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. ஏன் modi ஆட்சி அகற்றி ஆகணும்? இன்றைக்கெல்லாம் இங்கே இருக்கிற தாய்மார்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏரி வேலை, இந்த நூறு நாள் வேலைன்னு நூறு நாள் கிடைக்குதா நமக்கு? காரணம் யார்? modi. அதுக்கான நிதியை ஒதுக்க மாட்டேங்கிறாரு. நாங்களும் அங்கே கூவி கூவி பார்க்குறோம், ஒதுக்குற நிதியை கூட கொடுக்க மாட்டேங்கிறார். நம்முடைய முதலமைச்சர் மாநில அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து தான் உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தாரு. அவங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் போய் கெஞ்சிட்டு கிடக்க வேண்டியிருக்கு. இந்த ஏழை எளிய மக்களுக்கு இதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து ஒரு அவசர ஆத்திரத்துக்கு போய் பேங்கில் நம்ம நகையை வச்சு கடன் வாங்குகிறோம். கடன் வாங்கினப்போ திருப்பி மூக்க போகிறோம். மூட்டும் போது ஒரு நூறுரூவா குறையுது. நூறுரூவா தள்ளுபடி பண்ணிங்க அந்த வட்டியில் அப்படின்னு சொன்னால் பேங்கில் நூறுரூவா தள்ளுபடி பண்ணுறாரா? நூறுரூவா தள்ளுபடி பண்ண மாட்டான். ஆனால் modi அவருடைய பணக்கார நண்பர்கள் வெறும் இருபத்தி அஞ்சு பேருக்கு இருபத்தஞ்சு பேருக்காக பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன்மா, சாதாரண ஒரு ரூபா ரெண்டு ரூபால பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடனை இதே பேங்க் மூலமா தள்ளுபடி பண்ண வச்சவர் தான் modi. நமக்கு நூறு ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ண, வட்டியை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறான் இந்த பேங்க்ல. ஆனால் அதே வங்கிகள் பதினஞ்சு லட்சம் கோடி கடன்களை modiயுடைய கூட்டாளிகளுக்கு, பணக்காரர்களுக்கு தள்ளுபடி பண்ணி அவன்லாம் கடனை வாங்கிட்டு வெளிநாட்டில் ஜாலியாக உட்காந்துருக்கான். அவங்களுக்கு இந்த வங்கிகள் நம்ம ஏழை எளிய மக்களுடைய நம்ம வயிற்றுல அடித்து அந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் யாருக்கு கொடுக்குறார் modi? அவனுடைய பணக்கார நண்பர்கள் அம்பானி, அதானி அவனுடைய கூட்டாளிகளுக்கு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்து டொனேஷன் டொனேஷன்களை வாங்கி இன்னைக்கு கள்ளப்பணத்தை சேர்த்து வைத்து கொண்டிருக்கா. மிகப்பெரிய ஊழல்வாதி தான் modi. அந்த modi ஆட்சி தொடர்ந்தா தமிழ்நாட்டுக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது, தாய்மார்களுக்கு எந்த திட்டங்களும் வராது. எனவே தான் நம்முடைய முதலமைச்சர் இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து india கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இந்த modiயை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிகிறேன், india கூட்டணி ஆட்சி அமர்த்துகிறேன்னு சபதம் எடுத்திருக்கார். எந்த நம்பிக்கையில் அந்த சபதம் எடுத்திருக்கார்? உங்களை மேல இருக்க நம்பிக்கையில, உங்க மேல தாய்மார்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அந்த சபதத்தை எடுத்திருக்கிறார், modiயை வீட்டுக்கு அனுப்புவான்னு.
அப்போ அவருடைய சபதத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் india கூட்டணியுடைய ஆதரவு பெற்ற இந்த பானை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். இங்க இருக்கிறவங்க தெளிவா இருக்கிறீங்க, எல்லாம் தீர்மானமா முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா வீட்டில் இருப்பவர்கள், வேலைக்கு சென்றிருக்கிற தாய்மார்கள், அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்ககிட்ட சொல்லி india கூட்டணிக்கு இந்த மாதிரி பானை சின்னம் ஒதுக்கிறாங்க, பானை சின்னத்துக்கு போடணும், நம்ம முதலமைச்சருக்கு ஆதரவா நம்ம போடணும் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவங்க கேட்பாங்க, பானை சின்னத்துக்கு போட்டா நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன புதுசா தருவாங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த சமயத்தில் நீங்க சொல்லணும், நம்முடைய rahul gandhi இன்னைக்கு மகாலட்சுமி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். மகாலட்சுமி திட்டம்னா நம்ம தாய்மார்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறாரு. எவ்வளவு? ஒரு லட்சம் ரூபாய், ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நம்முடைய தாய்மார்களுக்கு கொடுக்க போகிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். அந்த திட்டம் வரப்போகுது, அதனால நீ போடு அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களையும், வீட்டுக்குள்ள இருக்கவங்க, வேலைக்கு போனவங்க அவங்களையும் அவங்க வாக்குகளையும் இந்த பானை சின்னத்துக்கு நீங்க அளிக்க செய்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு, இந்த கூட்டணியினுடைய தலைவருக்கு அளிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறார். நமது சின்னம், நமது தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய அயனம்பாளையம் பொதுமக்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நமது அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், rahul gandhi இன் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.